ஜோயாலுக்காஸின் புதுப்பிக்கப்பட்ட ஷோரூமின் திறப்பு விழா நடைபெற்றது. உலகின் ஃபேவரட் ஜுவல்லரி joyalukkas புதுப்பிக்கப்பட்ட தனது திருநெல்வேலி ஷோரூமின் திறப்பு விழாவை கொண்டாடியது. திருநெல்வேலி மாநகராட்சியின் மேயர் திரு PM Saravanan, சிறப்பு நட்சத்திரம் ஷபானா, joyalukkas செயல் இயக்குனர் திரு Thomas Mathew, Joyalukkas retail manager Thiru Rajesh Krishnan, marketing DGM Anish Varghese, கிளை பொறுப்பாளர் தீபக் உள்ளிட்டோர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
திருநெல்வேலியில ஒரே ஒரு பிரான்ச் தான் இருக்கு. அதை இப்போ ரீலான்ச் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. ரீலான்ச்க்கு தான் நான் வந்திருக்கேன். ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, ரொம்ப சூப்பர்பா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எதுவும் கூட அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ நீங்களும் வாங்க கண்டிப்பா. இது என்னோட பர்சனல் ஃபேவரேட் தான். ஸோ உங்களுக்கும் பிடிக்கும். சன் டிவியில வந்து மிஸ்டர் மனைவி சீரியல் நெக்ஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. அது நடக்கும் போது சொல்றேன்.
என்ன சீரியல்ல கமிட்மெண்ட் ஆயிருக்கீங்க, என்ன எதுவும் கமிட்மெண்ட் ஓடிட்டு இருக்கு?
அது வந்ததுக்கு அப்புறம் சொன்னா கரெக்டா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். joyalukkas வந்து வேர்ல்டில் வந்து 11 கண்ட்ரீஸில் 160 ஸ்டோர்ஸ் இருக்குது. திருநெல்வேலியில் வந்து இது ஒரே ஒரு ஸ்டோர் தான். அது வந்து மிகப்பெரிய ஸ்டோர். இது ரொம்ப பெருசு பண்ணியிருக்கோம். அப்புறம் இங்கே புது கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. அப்புறம் இன்னையிலிருந்து ஒரு 3 டேஸ் ஒரு ஸ்பெஷல் 50% டிஸ்கவுண்ட் மேக்கிங் சார்ஜில் கொடுத்துருக்கோம். அது மாதிரி எல்லா பர்ச்சேஸுக்கும் கிஃப்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் இங்கே வந்து பாருங்கள், கலெக்ஷன்ஸும் நிறைய வந்திருக்கு. புது கலெக்ஷன்ஸு, லைட் வெயிட்டு, லேட்டஸ்ட்டு, சின்ன வயசுலேருந்து பாட்டிகளுக்கு வரையெல்லாம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிள். பெரிய பார்க்கிங்கான பெரிய இடம் அது. எல்லோரும் வந்து பாருங்கள். Please come and visit our store. Thank you.
இந்த 50% ஆஃபர் சொன்னீங்களா, அது எவ்வளோ நாளைக்கு கொடுக்குறீங்க?
ஆமாம், 3 நாளைக்கு தான், 3 டேஸ். இன்னையிலிருந்து Friday, Saturday, Sunday, Monday, 3 days தான் இருக்குது. இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆஃபர், மிஸ் பண்ணாதீங்க.